நலமா ராகினின்னு கேட்குறாங்க. ராகினி என்னடா சாப்பிட்ட? சரண் சிரிக்கிறார். எதுக்கு எதுக்கு சிரிக்கிறாரு? சரி சிரிக்கட்டு சிரிக்கட்டு, சிரிக்கிறது நல்லது தானே. இது என்ன சரண் இது? இது பாட்டுக்கு இருக்குது, அது பாட்டுக்கு இருக்கட்டும், நம்மளை என்ன பண்ணுது? ஆனால் அது யாருமே கண்டுபிடிக்கல, சரண் தான் கண்டுபிடிச்சாரு. அது எதுக்கு டச் பண்ணால் என்னமோ வருது, எழுத்து மாதிரி வருது. எதையோ டச் பண்ணியிருப்பேன், அதனால வருதுன்னு நினைக்கிறேன். சரண் சிரிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறாரு? சிரிப்பா வரும் போல. சிரிக்கட்டு சிரிக்கட்டு. நான் வச்சறேன் செல்ல. வர்ஷினி மத்தியானம் என்ன சமையல் பண்ண? பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாளா? நாளைக்கு நேரமெல்லாம் நம்ம நெருக்கி 2:30 மயிலாடுதுறை போய் ரீச் ஆயிருப்போம். தலையை நல்லா காய போடுமா, இருமலோட வச்சுட்டு உட்காந்துருக்காமா. சாயந்தரம் ஒரு கஷாயத்தை போட்டு தந்துடுறேன். நாளைக்கு லீவு தானே. அஸ்கிய கொஸ்டின். நீ பாட்டுக்கு போ, தெரியாது தெரியாது, நீ போ, உன் கால் கூட தெரியாது. அவ்வளோதானா? கடகடா கிடுகிடான்னு வந்தாங்க, கிடுகிடு கிடுகிடுன்னு போயிட்டாங்க. இந்த பழனி வந்து என்ன, அவன் அந்த அக்காவை தான் பிடிச்சிருக்கா பழனிக்கு. சரி விடு, பரவாயில்ல. போட்டு தரவா போட்டு சாப்பிட்றியா? எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. வாழைக்காய் சாம்பார் காயெல்லாம் நல்லா வச்சு சாப்பிடு, இருக்கிற காயெல்லாம். நேற்று நீ வருவேன்னு சோறு வடித்து நீ அப்படியே இருந்துருச்சு சோறு பூரா. காலையில் பாக்காக்கி வச்சு சும்மா சாத்த தெரியல, வெட்டி போடு. சார்ஜ் போட்டிருக்கியா? கரண்டி எல்லாமே இங்கே தான் இருப்பார். என்ன அப்படியே ஸ்டெக் ஆயிடுச்சு? என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
சாம்பார் வந்து சில்வர் பாத்திரத்தில் இருக்குது, குழம்பு சட்டியில். அப்புறம் வாழைக்காய் இங்கே தான் இருக்கா, அங்கேயே வச்சுட்டேனா? தண்ணி மொண்டு வச்சுக்க. எங்க வாழைக்கா?
எங்கே?
இங்கதான்.
இங்கதான் இருக்கா? சரி.
மிச்சம் இருக்கிறது.
எடுத்து வச்சுக்கோ.
இது என்ன தண்ணி இங்கேருந்து கொண்டு போன தண்ணியா? குடிச்சிட்டு வந்துட்டீங்க. ம். ஏன் என்னாச்சு? 4 பேர் இருக்காங்க லைவ்ல, யாரும் மெசேஜ் பண்ணல.